அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது. மேலும் துலாம் ராசிக்காரங்க எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருப்பாங்க. பணம் சம்பாதிப்பதில் குறியாகவே இருப்பாங்க. எல்லோரையும் மதித்து அவர்களது உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்க கூடியவங்க தான் துலாம் ராசிக்கார நேயர்கள். மேலும் ஆசைக்கும் யதார்த்தத்திற்கும் இடையே உள்ள இடைவெளியை அறிந்து வைத்திருப்பாங்க. மற்றவர்களுடன் எளிதாக பழகக்கூடியவங்க. எல்லோரையும் எளிதில் புரிந்து கொள்வாங்க. மற்றவர்கள் நினைப்பதை கண்டுபிடித்தும் விடுவாங்க. கெட்டதையும் நல்லதையும் தரம் பிரித்து அறிந்து கொள்ளுவாங்க. தெய்வ பக்தி நிறைந்தவராகவும் காணப்படுவாங்க. அப்படியேப்பட்ட துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் எல்லாம் நிகழப்போகிறது, மேலும் அவர்களுடைய வேலை, குடும்பம், தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும்னா பழனி முருகனுக்கு அரோகரா என்னும் மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. துலாம் ராசிக்கார நேயர்களே, மே மாதத்தின் இரண்டாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியிலேயே இருக்கிறாருங்க. மேலும் பதினான்காம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறவும் செஞ்சிட்டாரு. செவ்வாய் மீன ராசியிலேயே இருக்கிறாரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியிலேயே இருக்கிறாரு. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மேச ராசியிலேயே இருக்கிறாரு. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குது. இந்த வாரத்துல கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகள்லேயே பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த ராசிக்காரங்க மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று தொடர்ந்து இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதுல துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
துலாம் ராசிக்கார நேயர்களே, நீங்க பொதுவாகவே தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தான் நீங்க. மேலும் சூரியன் ஏழு மற்றும் எட்டாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாருங்க. இதனால நீங்க வெளியிடத்துல உங்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு கொடி கட்டி பறக்க போகுது. ஆனால் வீட்டுக்குள்ள நீங்கள் வீட்டில் பூச்சி போல தான் இருக்க போறீங்க. உங்களுடைய பேச்சுக்கு எந்த மரியாதையும் கிடைக்காதுங்க. அதற்கு தகுந்தாற் போல நீங்க நடந்து கொள்வீங்க. சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சிகளால் ஏற்றமான பலன்களையும் நீங்க காண போறீங்க. வருமானமானது உங்களுக்கு முன்பு இருந்ததை விட அதிகரித்து தான் காணப்படும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரம் ஏற்படும். புதிய முயற்சிகள்ல இறங்க போறீங்க. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருப்பதால சில இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் பிரிந்து செல்வதற்காக கோர்ட் படிக்கட்டை கூட மிதிப்பாங்க. உயர்ந்த மனிதர்களின் ஆலோசனையால மன மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். புதன் ஏழாம் வீட்டில் இருப்பதால ஒன்றுக்கு இரண்டாக லாபம் வரும் என்று ஆசை வார்த்தை காட்டி உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. விழிப்போடு நடந்து அதிலிருந்து நீங்க விடுபட முயற்சி செய்யவும் வேண்டும். குரு எட்டாம் வீட்டில் இருப்பதால வியாபாரத்துல மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் நீங்க இருக்க வேண்டும். அரசாங்க ஊழியர்களை பகைத்து கொள்ள கூடாதுங்க. தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் கண்டிப்பாக நீங்க பெறுவீங்க. சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருப்பதால கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டிய வரலாம். திருமணம் நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் கூட உண்டாகும். சனி ஐந்தாம் வீட்டில் இருப்பதால பழைய வீட்டை புதுப்பித்து நீங்க அலங்காரமும் செய்து அழகு பார்ப்பீங்க. புதிய வீடு கட்டுவதற்கான திட்டங்களையும் நீங்க செயல்படுத்துவீங்க. ராகு ஆறாம் வீட்டில் இருப்பதால பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக கடன் வாங்கவும் நேரலாம். கேது பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால பெரிய மனிதரின் சந்திப்பால குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகளும் கண்டிப்பாக நடைபெறும். மேலும் துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு கணவன் மனைவி இடையே அந்யோன்யமானது அதிகரித்து தான் காணப்படும். காதலர்கள் தங்களுக்குள் பரிசு பொருட்களை வழங்கி மகிழ்வாங்க. கடந்த சில வாரங்களாக மனதில் வைத்திருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயண எண்ணங்கள் இந்த வாரம் உங்களுக்கு கைகூட போகுது. பயணங்கள்ல சற்று கவனமுடன் நீங்க இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய மனதில் உற்சாகமும் சந்தோஷமும் பெருகி காணப்படும். செலவுகளும் உங்களுக்கு அதிகரித்து கொண்டுதான் செல்லும். சிலர் புதிய வேலைக்கு மனு போட்டு அதுல சாதகமான பதிலையும் பெற போறீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடுவதை நீங்க தவிர்க்க வேண்டும். அமைதிக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாதுங்க. பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். அதை திறமையாக நீங்க சமாளிக்க போறீங்க. மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வருமானமானது நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு திருப்திகரமாக தான் அமையும். செலவுகளும் அவசிய செலவுகளாகவே உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது முன்பு இருந்ததை விட அதிகரித்தே காணப்படும். எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குதுங்க. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால சோர்வும் உங்களுக்கு கிடைக்கலாம். இளைய சகோதர வகையில சில சங்கடங்கள் ஏற்பட்டு அந்த சங்கடங்களும் பின்பு நீங்கிவிடும். அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகள்ல உங்களுக்கு கண்டிப்பாக உதவியும் செய்வாங்க.
மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ உங்களுக்கு எதிர்பார்க்க முடியாதுங்க. சிலருக்கு இருக்கும் துறையில இருந்து வேறு துறைக்கு மாறக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். வியாபாரத்துல விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்துல கவனமாக இருப்பதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. பற்று வரவில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய பணம் கிடைப்பதால உங்களுக்கு மனநிறைவும் கண்டிப்பாக ஏற்படும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகள்ல எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மே பதினைந்து மற்றும் பதினெட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஒன்று மற்றும் ஐந்து. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி பெருமாள் படத்தின் முன்பு கீழ்காணும் பாடலை மூன்று முறை சொல்லி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது படிப்படியாக விலகிவிடுங்க. அந்த பாடல் என்னவென்றால், இறையாய் நிலனாகி எண்டிசையும் தானாய் மறையாய் மறைப்பொருளாய் வானாய் பிறைவாய்ந்த வெள்ளத்தருவி விளங்கொலி நீர் வேங்கடத்தான் உள்ளத்தின் உள்ளே உளன் என்ற பாடலை தினமும் பூஜை அறையில மூன்று முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த தனவரவுகள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கிடைக்கும். தொழில்ல புதிய திருப்பங்கள் ஏற்பட்டு அதற்கான ஆதாயமும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். ருசியான உணவு வகைகள் ருசித்து மகிழ போறீங்க. உங்களுடைய அயராத உழைப்பால அதிகாரிகளிடம் நல்ல பெயர் எடுத்து அதுவே உங்களுடைய பணி உயர்வுக்கு பாதையாகவும் அமையும். சிலருக்கு அவர்களின் சுறுசுறுப்பற்ற தன்மையால காரிய தடைகளும் ஏற்படலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கையால உங்களுடைய மனதுல ஒரு வகையான உற்சாகமும் பிறக்கும். சில நேரங்கள்ல அவர்களின் உதவியும் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. பக்தி சொற்பொழிவுகளை கேட்பது உங்களுக்கு அதிகப்படியான ஆர்வத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்பட்ட ஏற்பட போகுதுங்க. திடீர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான ஆதாயங்களும் ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. மேலும் சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வர போறீங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அன்பு உறவுகள் வருகையால அகமானது மகிழ போகுது. மேலும் தன வருமானம் அதிகரிப்பதால அனைத்து காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனையே பெற்றுத்தரும். சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. மிகப்பெரிய சாகசங்களை நீங்க புரிய போறீங்க. அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகளை விலக்கினால் மட்டுமே பணியில எதிர்பார்த்த உறவு உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி பெற போகுது. காலம் கனிந்து வரப்போகுதுங்க. சில நேரங்கள்ல சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபயமும் நிலவும். மகான்களின் ஆசியும் புதிய தொடர்புகள் மூலமாக நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும்.
போட்டி பந்தயங்கள்ல ஏற்படும் வெற்றியால உங்களுக்கு சம்பாதிக்கும் திறனானது அதிகரித்து காணப்படும். மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல வீட்டில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளால கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் சந்தோஷமானது நிறைந்து காணப்படும். பங்கு சந்தையில ஆலோசித்து இறங்குவது தான் நல்லது. பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. கல்வியில தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு உங்களுக்கு தேவைப்படுது. புத்திர பாக்கியம் ஏற்பட இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க போகுது. புதிய விரிவாக்கங்கள் செய்வதால தொழில புத்துணர்ச்சியும் நல்ல வளர்ச்சியும் ஏற்படும். மேலதிகாரிகளின் உதவியால உயர் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலைக்கு மனு செய்தவங்க அனுகூலமான பதில்களை பெறுவாங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராகத்தான் இருக்கும். குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்குங்க. இதுவரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் எல்லாம் நிகழப்போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பதிவாக அமைஞ்சிருக்கும். இது போன்ற பதிவுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.